மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்றத்தில் நிர்வாகத்தை எப்படி அமைப்பது என்பது சம்பந்தமாக இலங்கை தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழக கூட்டணியும் சந்தித்து பேசியிருக்கிறோம் நாங்கள் இரண்டு கட்சிகளும் விளக்கப்பட்டு கொண்டு வந்திருக்கிறோம் அதாவது எந்தெந்த சபைகளில் அது பிபிஎன்ஏயாக இருந்தாலும் சரி இலங்கை தமிழரசு கட்சியாக இருந்தாலும் சரி கூடிய ஆசனங்களை வருபவர்களுக்கு பெற்றவர்களுக்கு ஏனையவர்கள் ஆதரவளிப்பதாக நாங்கள் ஒரு எங்களுக்கு இடையிலே கட்டப்பட்டிருக்கிறது அந்த அடிப்படையில் பவுனியா மாநகர சபையை ஜனநாயக தமிழ்தேசிய கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கில் அன்னை காங்கிரஸ் கட்சி முழுமையான ஆதரவை வழங்கும் அதே போல ஏனைய சபைகள் பவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை பவுனியா வடக்கு தமிழ் பிரதேச சபை வெங்கில சட்டி வின பிரதிய சபை இலங்கை தமிழரசு கட்சி இந்த கூட்டணியில் இருக்கிற கட்சியில இலங்கை தமிழரசு கட்சி கூடிய ஆசனங்களை நாங்கள் பெற்றிருக்கிறதால இலங்கை தமிழரசு கட்சி ஏனைய மூன்று உள்ளூராட்சி மன்றங்களிலையும் ஆட்சி அமைப்பதற்கு ஜனநாயக தமிழ்தேசிய கூட்டணி தங்களுடைய பூரண பூரணமான ஆதரவை வழங்குவதாக நாங்கள் இணக்கப்பாடு ஏற்பட்டிருக்கிறது இந்த இணக்கப்பாடு உள்ளூராட்சி மன்றத்தோடு மாத்திரம் முடிவடையாமல் தொடர வேணும் அன்ற எல்லாற்ற விருப்பத்தையும் சம்பந்தமாகவும் நாங்கள் கலந்துரையாடி இருப்போம் இந்த சேர்ந்து பயணிப்பது எதிர்காலத்தில் சேர்ந்து பயணிப்பது சம்பந்தமாக நாங்கள் வவுனியால் ஒரு இணக்கப்பாடு ஏற்பட்டிருக்கிறது இதே வடகிழக்கு முழுவதும் அந்த இணக்கப்பாடு தொடர்வதற்காக இரண்டு கட்சிகளுடைய தலைமைகளும் இது சம்பந்தமாக பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வருவார்கள் வந்து நாங்கள் எல்லாரில் இருப்போம் எல்லாரும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்

ஏனைய உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிட்டு வந்த சிகிச்சை குழுக்கள் கட்சிகள் ஏனைய கட்சிகளோடும் நாங்கள் பேசி ஒரு இணக்கப்பாடு ஏற்பட்டு அந்த அடிப்படையில் வான்மையாக நாங்கள் நாலு சபைகளிலே நிச்சயமாக ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது இந்த பிரதி மேயர் அல்லது பிரதி தவிசாளர் பிரச்சனை எங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்காது அது சம்பந்தமாக நாங்கள் எங்களுக்குள்ள ஒரு இணக்கம் ஏற்பட்டிருக்காது அது நாங்கள் சபை அமைக்கிற நேரத்தில் அது பிரதிமேயர் அல்லது மேயராக அந்த விஷயங்கள் அன்றைய தினம் வெளிப்படுத்தப்படவில்லை